ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாங்க. நம்ம எலி வால் மாதிரி இருக்கிற முடியை கூட நல்லா அடர்த்தியாக மாற வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நமக்கு என்ன பண்ணாலும் முடியே வளராது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணும்போது சின்ன சின்ன முடிகள் வளர்றதை அவங்க ஒரே மாதத்துலேயே பார்க்க முடியும். இது என்னோட முடிதாங்க. முடி ரொம்ப கொட்டி போய் ரொம்ப லீனாக எலிவால் மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறமா தான் நான் வந்து இதை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நிஜமாவே நல்ல ரிசல்ட் கிடச்சிதுங்க. நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே நிறைய குட்டி குட்டியாக நிறைய முடி வர வர ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சு. நிறைய முடி புதுசாக வளர ஆரம்பிச்சு. முடியே வளராது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ஒரே மாதத்துலேயே நல்ல பெஸ்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். இதனாலேயே நமக்கு எலிவால் மாதிரி இருக்கிற முடியெல்லாம் நல்ல திக்காக கிடைக்கும். நமக்கு நிறைய பேருக்கு ஒவ்வொரு முடியுமே நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திக்காகவே இருக்காது, ஒரு மாதிரி மெலிசாக இருக்கும். அடிக்கடி முடி வந்து உடஞ்சி போயிடும். நம்ம தலையில் சீப்பு வைக்கும்போதே சீப்புலேயே நிறைய முடி வந்துடும். அது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான மெடிசன் இது அப்படின்னு கூட சொல்லலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கிறேன். உளுந்தில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது, அதுக்காக தான் நம்ம வந்து உளுந்து சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டியது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயத்தில் இல்லாத சத்தே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தில் ஒன்றரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. கருஞ்சீரகத்தில் ஏ, சி, கே இப்படி நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சிக்கு தேவையான பாஸ்பரஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இந்த கருஞ்சீரகத்தில் இருக்குது. கண்டிப்பாக இது முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டியது கஞ்சி தண்ணி. நான் இதை ஊற வைக்கிறதுக்காக கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது இன்றைக்கி வடித்த கஞ்சி தண்ணி. ஆனால் இதை நாளைக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை ஊற வச்சுட்டேன். காலையிலே நான் குளிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். காலையில் நம்ம பார்க்கும்போது இந்த கஞ்சி தண்ணியும் கொஞ்சம் நல்லா புளிப்பு ஏறி இருக்கும். அதே மாதிரி நம்ம ஊற போட்டதும் நல்லா ஊறி போயிருக்கும். நல்லா ஊறி போயிருந்தால் தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு நல்லா மை மாதிரி வரும். கருஞ்சீரகம் நல்லா ஊறி நல்லா அரைஞ்சு வந்தால் மட்டும்தான் அதில் இருக்கிற அந்த பவர் எல்லாமே வெளியே வரும். இது நல்லா ஊறி போனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. கூடவே நம்ம சேர்த்துக்க வேண்டியது செம்பருத்தி இலைகள். செம்பருத்தி இலை, பூ எல்லாமே ஒரு நேச்சுரல் ஹேர் கண்டிஷ்னர், அதுக்காக தான் சேர்த்துருக்குறோம். கூட நம்ம சேர்த்துக்க வேண்டியது கறிவேப்பிலைகள். இந்த இலைகள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா இந்த இலைகளை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற பொருட்களை எல்லாமே கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணிக்கு பதிலாக நான் கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் நைட்டே ஊற போட்டுட்டேன். அதனால் நல்லா ஊறி போயிடுச்சு. காலையில் நம்ம எடுத்து அரைக்கும் போது நல்ல மைய அரைஞ்சு கிடைக்கும் நமக்கு. இப்போ நாம் எந்த பாத்திரத்தில் ஊற போட்டோமோ அதே பாத்திரத்தையே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அந்த பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சதை இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க.
ஃபுல்லாகவே இதை கொட்டினதுக்கு அப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் நாம் இதில் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறது வேம்பாலம் பட்டை. வேம்பாலம் பட்டை முன்னோர்கள் காலத்திலிருந்தே முடி வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது விலை ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. இது நாட்டு மருந்து கடையில் தாராளமாக கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் மட்டும் இல்லை, ஆன்லைனில் கூட நம்ம வாங்கிக்கலாம். ஃப்ளிப்கார்ட், மீஷோ இதில் கூட அவைலபிளாக இருக்குது. இதில் நாம் ஒரு சின்ன துண்டு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஜாடியில் இதை போட்டு வச்சுக்கலாங்க. கூடவே நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றினா போதும். நான் வந்து தனியாக ஒரு பாட்டிலில் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்காகவே இதை ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கிறேங்க. முதல் தடவை நீங்கள் இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேம்பாலம் பட்டைக்கு நூறு மில்லி அளவு தேங்காய் எண்ணெய் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதில் போட்டு வச்சுட்டு மறுநாள் எடுத்து பார்க்கலாம். இதோட கலர் நல்லா சேஞ்சாக இருக்கும். அதாவது நல்ல ரெட்டிஷ் கலரில் இருக்கும் நமக்கு. அப்போ தான் இதில் இருக்கிற பவர் எல்லாமே அந்த தேங்காய் எண்ணெயில் இறங்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம். முடி வளராமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப், அதாவது பொடுகு, உச்சந்தலை அதிகமான சூடாக இருக்கிறது, இது எல்லாமே நமக்கு முடி வளராமல் இருக்கிறதுக்கு காரணம். இந்த வேம்பாலம் பட்டை ஊற வச்ச இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்போது பொடுகு பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி மற்ற விதமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய சக்தி இந்த வேம்பாலம் பட்டைக்கு இருக்குது. இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டில் நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சப்போஸ் இந்த வேம்பாலம் பட்டை உங்களுக்கு யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னாவோ அல்லது உங்ககிட்ட இல்லாமல் இருக்குனாவோ நீங்கள் இதுக்கு பதிலாக முட்டையோட ஒயிட் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஆமணக்கு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவுமே நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் இந்த வேம்பாலம் பட்டை எண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணுறோம் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தலையை ஒரு தடவை நல்லா சீவி விடணும். சீப்பில் இருக்கிற அந்த பெரிய பல்லில் நல்லா ஒரு தடவை சீவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக எடுத்து அப்ளை பண்ணணுங்க. நம்ம வந்து சீவாமல் அப்படியே தலையில் அப்படியே போடும்போது நமக்கு தலையில் நிறைய சிக்காயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒவ்வொரு லேயராக எடுத்து போடும்போது அந்த முடியில் இருக்கிற வேர்க்கால்கள்ல எல்லாம் இது நல்லா ஊடுருவுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம முடியை வாஷ் பண்ணும்போது கூட அதிகமான முடி உதிர்வு இருக்காது நமக்கு. ஒரு முறை தலையை நல்லா சீவினதுக்கு அப்புறமா யூஸ் பண்ணுறதால தலையில் நல்ல பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும்போது நாம் இதை அப்ளை பண்ணும்போது விட்டமின்ஸ் எல்லாம் சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால தான் முதல்ல நம்ம தலையை சீவுறது. இப்போ ஃபுல்லாகவே ஒரு தடவை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மேலேயும் எல்லாம் நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி முடி நமக்கு எவ்வளோ தூரம் லென்த்தியாக இருக்கோ அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்ளை பண்ணி கொடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுத்துக்கணும். நாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு குளிக்கும்போது கூட நமக்கு அந்த அளவுக்கு சிக் ஆகாது, முடி லாஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச அந்த எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெயில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். இந்த கிண்ணத்தை இந்த தண்ணி மேலே இந்த மாதிரி வச்சு டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி நல்லா சூடாகும்போது நம்ம இந்த மாதிரி கை வச்சு பார்க்கலாம். எண்ணெயுமே லைட்டாக நமக்கு சூடாக இருக்கும். இந்த வேளையில் நம்ம எண்ணெயை எடுத்து நம்முடைய தலையில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். எண்ணெயை நம்ம சூடு பண்ணி தான் யூஸ் பண்ணணுமா, இல்லை வந்து சூடாக்காமலே யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சூடு பண்ணாமலே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சூடு பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அளவுக்கு அதிகமாக சூடு இருக்கக்கூடாது, நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம எண்ணெயை சூடு பண்ணி யூஸ் பண்ணுறதால நம்முடைய முடியில் இருக்கிற வேர்க்கால்களில் எண்ணெய் சீக்கிரமாக இறங்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சிக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம வந்து எண்ணெயை அப்ளை பண்ணணும். வாரத்தில் ரெண்டு நாள் நாம் இந்த மாதிரி செஞ்சாவே போதும். அதாவது வாரத்தில் ரெண்டு நாள், மாதத்தில் எட்டு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய முடிகள் குட்டி குட்டியாக வர ஆரம்பிக்கும். உங்களுடைய முடி பார்த்திங்கன்னா நல்லா அடர்த்தியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக சின்னதாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி மசாஜ் பண்ணோம் அப்படின்னா முடி கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் லைட்டாக நம்முடைய கை வச்சு சின்னதாக மசாஜ் பண்ணி கொடுத்தாவே போதும். முடி நல்லா சீவனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரே மாதத்துலேயே எவ்வளோ குட்டி குட்டியாக முடி வந்திருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி தான் நிறைய முடி வந்துருச்சு. முடியில் நம்ம நிறைய எண்ணெய் வைக்கும்போது தான் தெரியும் நமக்கு வந்து குட்டி குட்டியாக எவ்வளோ முடிகள் இருக்குதுன்னு. அதனால தான் நான் வந்து எண்ணெய் வச்சதுக்கப்புறமா காமிக்கிறேன். நம்ம வந்து எண்ணெய் வைக்கிறது முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா எல்லா முடியுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் எண்ணெய் வச்சதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு புதுசாக வர முடிகள் எல்லாமே தெரியும். என்ன செஞ்சாலும் முடியே வளரல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு முடி வளரும். அதே மாதிரி எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப லீனாக இருந்த முடி கூட நல்லா அடர்த்தியாக ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து அனுபவத்தில் சொல்கிறது தான். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு கமெண்டே போட்டு போவீங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு நிச்சயமாக பலனை கொடுக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.